ஓம் சாந்தி. நான் என்னை ஆத்மா என உணர்ந்து இந்த சங்கம யுகத்தின் உயர்ந்த மேடையில் நிலைத்திருக்கும் போது சிவபாபாவின் அன்பே என் வாழ்க்கையின் முதல் ஆதாரமாக என் உள்ளத்தில் பொங்குகிறது. ஞானத்தின் வழியாகவே தூய்மை என் இயல்பாக மாறுகிறது. அன்பு என் உள்ளத்தை மென்மையாக்குகிறது. ஞானம் என் புத்தியை தெளிவாக்குகிறது. தூய்மை என் வாழ்க்கையை உயர்த்துகிறது. என் செயல்களும் தெய்வீகமாக மாறுகின்றன. ஞானத்தின் கருத்துக்களை ஒவ்வொரு நாளும் மனனம் செய்வதே என் முதல் சாதனை. என் புத்தியில் பதிந்துள்ள ஞான கருத்துக்களை நான் தினந்தோறும் ரிவைஸ் செய்து அவற்றை என் அனுபவமாக மாற்ற முயற்சிக்கிறேன். ஞானம் என் வாழ்க்கையின் வழிகாட்டியாக மாறும்போது நான் கவலையற்ற உலகின் கவலையற்ற ஆத்மாவாக மாறுகிறேன். எந்த விதமான சூழ்நிலையும் வந்தாலும் நான் அதை பிரச்சனையாக பார்க்காமல் சமாதானத்தின் வாய்ப்பாக பார்க்க கற்றுக்கொள்கிறேன். என் உள்ளத்தில் சமாதான சொரூபம் நிலைத்திருப்பதால் பிரச்சனைகள் தானாகவே சீராகி விடுகின்றன. நான் வீணான எண்ணங்களின் சுத்தியில் சிக்காமல் இருக்க கவனம் செலுத்துகிறேன். பிரச்சனைகள் என்ற கற்களை உடைப்பதில் நேரத்தை வீணாக்காமல் நான் உயர்ந்த நினைவின் மூலம் அவற்றை தாண்டிச் செல்கிறேன்.
டிராமா என்ற வார்த்தையின் நினைவு என் உள்ளத்தில் வந்தவுடன் சூழ்நிலைகள் என்னை தொந்தரவு செய்ய முடியாத நிலை உருவாகிறது. அனைத்தும் நியமப்படி நடக்கிறது என்ற தெளிவு என் மனதை லேசாக்குகிறது. இந்த நினைவு எனக்கு முன்னேறுவதற்கான வேகத்தை அளிக்கிறது. நான் சூழ்நிலைகளின் கீழ் சிக்கவில்லை, சூழ்நிலைகளின் மேல் நின்று பார்ப்பவன் ஆகிறேன். இதன் மூலம் என் பழைய சமஸ்காரங்கள் மெதுவாக எனக்கு பணிவிடை செய்ய தொடங்குகின்றன. முன்னால் என்னை ஆட்டி படைத்த சமஸ்காரங்கள் இப்போது என் கட்டுப்பாட்டில் வருகின்றன. ஞானத்தின் அடிப்படையில் உருவாகும் உறுதியான நம்பிக்கையுடன் நான் சிம்மாசனதாரியாக என் நிலையை ஏற்றுக்கொள்கிறேன். நான் என் மனம், புத்தி, சம்ஸ்காரங்களை ஆள்கிறேன். இந்த பார்வை எனக்கு ஞானத்தின் வரதானமாக கிடைத்துள்ளது. ஒவ்வொரு சூழ்நிலையும் ஆத்ம சக்தியை அதிகரிக்கும் பயிற்சியாக என்னை மேலும் உறுதி ஆக்குகிறது. நான் என் நிலையின் மூலம் சூழ்நிலைகளை இயக்குகிறேன். இந்த நிலை என் வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்திலும் செயல்படுகிறது. சமாதானம் என் வெளிப்புற செயல்களில் பிரதிபலிக்கிறது. அமைதியின் தூதராக மாறுகிறேன். இதுவே என் அனுபவம். இதுவே என் நிலை. ஓம் சாந்தி.